மாப்பிள்ளை பார்க்கச் சொன்னாள் அந்த பெண். ஆனால் அயல் நாட்டில் வேலை செய்பவனை கட்டி கொடுத்தார்கள் உறவினர்கள். அந்த வெளிநாட்டு கணவனுக்கு மனைவி எழுதிய நெஞ்சை உருக்கிய கவிதை. என் மகளின் மாப்பிள்ளை வெளிநாடு ஒன்றில் பெரிய பதவியில் இருக்கிறார் என்று பெருமை பேசுபவர்களிடம் சொல்ல முடியாதவைகள் நிறையவே இருக்கிறது கனவா. கணவனோடு ஒரு மாதம், கனவுகளோடு பதினோரு மாதமா? பனிரெண்டு வருடம் ஒரு முறை குறிஞ்சிப்பூ, ஐந்து வருடம் ஒரு முறை ஒலிம்பிக், நான்கு வருடம் ஒரு முறை உலக கோப்பை கிரிக்கெட், வருடம் ஒரு முறை மட்டும் எனக்கு கணவன். நீளும் பட்டியலோடு நீயும் இணைந்து கொண்டாய். இது எனக்கான வரமா சாபமா? கண்ணாடி முன்னின்று மெய்யாய் முகச்சாயம் பூசி பொய்யாய் புன்னகைக்கும் போது என் கண்ணீரை கண்ணாடி தடுக்கவில்லையே கனவா. மறைந்திருந்து கட்டி பிடிப்பாய், கையில் இருப்பதை தட்டி பறிப்பாய். கெஞ்சுவதும் மிஞ்சுவதும் அழுவதும் அணைப்பதும் கண்டிப்பதும் கண்ணடிப்பதும் இவையெல்லாம் ஒரு மாதம் தந்துவிட்டு என்னை தீயில் தள்ளி வாழ்வு அள்ளி சென்று விட்டாயே கனவா. கனவா, எல்லாமே கனவா. சுருக்கமாய் சில உறவுகளோடு மட்டும் சுகம் விசாரிக்கும் பாசாங்கு வாழ்க்கை எனக்கு புளித்து விட்டது கனவா. தவணை முறையில் வாழ்வதற்கு வாழ்க்கை என்ன வட்டி கடையா? எப்போதாவது வருவதற்கு நீ என்ன கரடி காணும் பிறையா? இல்லை ஓட்டு வாங்கிய அரசியல்வாதியா? இ கேஷ் வரும், பாசம் வருமா? பணம் தரும் ஏடிஎம் முத்தம் தருமா? நீ இழுத்துச் சென்ற பெட்டியோடு நான் ஒட்டிவிட்ட இதயம் அனுமதிக்கப்பட்ட எடையை விட அதிகமாகிவிட்டதால் விமான நிலையத்திலேயே விட்டுவிட்டாயா? பாலைவனத்திலும் ஏசியினுள் நீ வாழ மார்கழியிலும் வறண்டது என் வாழ்வு மட்டுமே கனவா. திரும்பி வந்துவிடு என் கனவா, வாழ்வின் அர்த்தம் புரிந்து கொண்டு வாழலாம். விட்டு கொடுத்து தொட்டு பிடித்து தேவை அறிந்து சேவை புரிந்து உனக்காய் நான் விழித்து எனக்காக நீ உழைத்து தாமதத்தில் வரும் தவிப்பு தூங்குவதாய் உன் நடிப்பு விழித்துவிடு கனவா, விழித்துவிடு. வார விடுமுறையில் பிரியாணி, காசில்லா நேரத்தில் பட்டினி, இப்படி எல்லா உணர்ச்சிகளையும் நாம் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என் கனவா. ஈச்ச மரம் சாய்ந்து நீ அனுப்பிய புகைப்படம் அந்த மரமாய் நான் இருக்க வெண்ணி வெதும்பும் என் மனம். வந்துவிடு என் கனவா, வந்துவிடு. அந்த பாஸ்போர்ட் வேண்டாம், கிழித்து விடு. விசாரித்து விட்டு போகாதே என் கனவா, விசாவை ரத்து செய்துவிட்டு வா. இல்லையேல் விவாகரத்து செய்துவிட்டு போ. நானும் கண்ணகியாக வேண்டும், ஊர் ஊராய் எரிப்பதற்கு அல்ல, நாடு நாடாய் சென்று பாஸ்போர்ட் அலுவலகங்களை மட்டும் எரிப்பதற்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.